வாழ்வோம். இப்போ ஆசைன்னா என்ன? What's a desire? மற்றவர்கள் மத்தியில் நம்மளை அடையாளப்படுத்தி வாழ்வது ஆசை. தேவை என்பது what's necessity, very essential things, அதை மட்டும் கைக்கொள்வது, இதுதான் ஆசை. நமக்கு வேண்டாதது முடியாததெல்லாம் ஆசை விரும்பாது. ஆனா தேவை என்பது வேண்டாததுனாலும் இருக்கட்டுமே, வாங்கி வச்சுக்குவோம் இல்லையா? வேண்டாததாக இருந்தாலும் வைத்துக் கொள்வார்கள். அப்ப ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் வருது? அங்கே எக்ஸ்பென்சிவ். உங்களை யார் ஆக்கிறாங்கன்னா கடன்காரர்களாக மாற்றி விடுவார். வாழ்க்கையில் இருந்து மீள முடியாமல் மாட்டிக்கொள்வீர்கள். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். கடன் கொடுக்குறான்னு சொல்லி கடன்ல வீடு வாங்க முடியுமா? வருமானம் இல்லைன்னா அவன் இதுவரை நம்ம கெட்டினதையும் சேர்த்து கொண்டு போயிடுவான், இருக்கிற மரியாதையும் தொலைச்சிட்டு போயிடுவான். நேற்று வரை வீட்டு காடியில போயிட்டு இருப்பான், ரெண்டு மாசம் இஎம்ஐ கட்டல, வழியிலே காடியை தூக்கிட்டு போயிடுவான், இறக்கி விட்டுட்டு. அப்ப என்ன மரியாதை ஆச்சு? அதுக்கு பிறகு நம்ம மைண்ட் செட்டப் மாறிடும். ஒரு ஒரு வருஷமா காடியிலேயே சுத்திட்டு இருந்தவனுக்கு காடி இல்லைன்னா பைக்ல போ சைக்கிள்ல போனா போக முடியுமா? பஸ்ல போய் ஏறி நின்னு அவனால நிக்க முடியாது கூட்டத்தை பார்த்துட்டு. அப்ப காடியை தேடும். சொல்லுங்க, அவன் லைஃப் ஸ்டைலே குலைச்சிட்டான். இது வந்து ஆசை. தேவை என்பது ஏம்பா உனக்கு என்ன வேணும்? இங்க இருந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் ஆபீஸ் டெய்லி போயிட்டு வர்றதுக்கு கூட்டத்துல எல்லாம் போய் ஏறி நின்று போகணும்னா நமக்கு என்ன ஆகும்? டைமிங் ரொம்ப பிடிக்கும். அப்ப நமக்கு ஷார்டஸ்டா போறதுக்கு என்ன? அப்ப நம்மள்ட்ட அந்த அளவுக்கு பணம் இருக்கிறதா? பணம் இல்லை, போய் ஆகணும், பஸ்ல போயிடணும். கன்வின்ஸ் பண்ணிக்க வேண்டியது. எல்லாரும் பஸ்ல தானே போறாங்க, பஸ்ல போறாங்களா இல்லையா? பஸ்ன்னு ஒண்ணு ரோட்ல ஓடிட்டு தானே இருக்குது. அப்ப பஸ்ல போகும்போது ஒன் ஹவர் ஆகுதுன்னா நீ ஒரு ஒன் ஹவருக்கு முன்னாடியே கிளம்பி போ. உன் தேவைக்கு உன்னை தயார்படுத்து, வாழ்வில் வென்று விடலாம். ஆசைக்குள் உன்னை அடக்கி வைத்தால் தோல்வியை தொட்டு விடலாம். அவ்வளவுதான். தோக்கணும்னு நினைச்சேன்னா ஆசைக்குள்ள போய், வேற ஒண்ணுமே வேண்டாம். ஜெயிக்கணும்னு சொன்னா தேவைக்குள்ளதான் நிக்கணும். தேவைக்குள்ள இருக்கிறவன் தோக்கவே மாட்டான். அவனுக்கு ஃபியூரே வராது, டெஃபினட்டா வராது. இன்னைக்கு சாப்பாட்டுக்கு ஒண்ணு இல்லையா, அவன் தேவைக்கு வாழ்ந்திருக்கான். பசிக்கிற நேரம் மட்டும் சாப்பிடுவான். எனக்கு அது வேணும் இது வேணும்ல என்ன இருக்கிறதோ ஜஸ்ட் கொஞ்சம் அரிசி இருக்கா, அழகா கொஞ்சம் உளுந்தையும் சேர்த்து ஒரு களி மாதிரி கிண்டி இல்ல ஒரு ஊறுகாவை தொட்டுட்டு சாப்பிட்டுருப்பான். உளுந்து ரொம்ப பெஸ்ட் உடம்புக்கு. மோஸ்ட்லி வீக்லி செவன் டேஸாவது உளுந்து சேர்க்கணும். பருப்பு டெய்லி எடுத்துக்கணும். புரோட்டீன் சத்து அதுல நிறைய இருக்குது.
பருப்பு என்னைக்காவது ஒண்ணு இல்லை. அதனாலதான் நம்மகிட்ட சாம்பார்ல அதில் இதெல்லாம் போட்டாங்க. உளுந்து வந்து ரொம்ப முக்கியமான உணவுல ஒண்ணு. அப்போ நீங்க நம்ம உடம்புக்கு சத்து தரக்கூடிய என்ன வேணும்னா புரோட்டீன் வேணும். Protein must. அதுக்கப்புறம் நம்ம உடம்புக்கு வேண்டிய ஆஹ் நார்ச்சத்துக்களை தரக்கூடிய பொருள்கள் இல்லையா, பலத்தை தரக்கூடிய பொருள்கள், இதெல்லாம் உணர்ந்துகிட்டு நம்மளுடைய பினான்சியல் நிலைக்கு தக்கவாறு, டைம் ஷெடியூலுக்கு தக்கவாறு நீங்க உண்டு பழகி இருந்தீங்கன்னா உணவு உங்களுக்கு பாரமாகாது. எத்தனை பேர் துடிக்கிறான் தெரியுமா, நாக்கு தண்ணி வடிய, அதை சாப்பிட முடியல, இதை சாப்பிட முடியல, அந்த கடைக்கு போய் சாப்பிடணும், இந்த அவன் டைம் டேபிளே வந்து இன்னைக்கு அந்த கடைக்கு இங்க இருந்து ஏழு கிலோமீட்டர் போறான். ஏழு கிலோமீட்டர் போய் அங்க இருக்கக்கூடிய மெனுவை வாங்கி அரை மணி நேரம் படிச்சு ஒரு மணி நேரம் ஆர்டர் புக் பண்ணி காத்திருந்து சாப்பிட்டு மூணு மணி நேரம் வீட்டுக்கு வந்து சேரும்போது அஞ்சு மணி நேரம் ஆஃப் டே முடிஞ்சு போச்சு. டியூட்டி பாக்குற மாதிரி அங்க சாப்பாடுனுடைய காஸ்ட்லி பாத்தீங்கன்னா வீட்டுல ரெண்டு டாலர்ல முடிகிறது, அங்க ஒரு அறுநூறு எழுநூறு டாலருக்கு மேல் போகும். அந்த மாதிரி வாழுகிறார்கள். இப்ப இந்த வாழ்க்கைக்கு என்ன சொல்றீங்க? பட் இது காமன் லைஃபா இருக்குது. இன்னைக்கு பெருமையா பேசுறாங்க. இன்னைக்கு நான் அவங்க முருகன் இட்லி கடையில, நேத்து இங்க ஆஹ் ஆனந்த பவன்ல, இங்க வந்து சரவண பவன்ல, மாத்தி மாத்தி ஹோட்டல்ல சாப்பிடுறேன்னு தவிர நான் வீட்டுல சாப்பிட்டேன்னு சொல்ல மாட்டேங்க. ஹோட்டல்ல சாப்பிட்டா பெருமைன்னு நினைக்கிறான். ஹோட்டல்ல சாப்பிட தப்புன்னு நான் சொல்லல. அதுக்கு நீங்க என்னெல்லாம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்குது. வீட்டுலன்னா ரெண்டு இட்லியை தூக்கி போடுவாங்க, கொஞ்சம் சட்னியோ சாம்பாரோ இல்ல ஒரு பொடியோ தின்னுட்டு போயிட்டே இருக்கலாம், டியூட்டியை நோக்கி போகலாம். இப்ப ஹோட்டல்னா நீங்க போய் காத்திருந்து அதுக்கு அதிகமான வீட்டுல திங்கக்கூடிய ஒரு இட்லி ஹோட்டல்ல இந்தியன் ரூபி பாத்தீங்கன்னா எண்பது ரூபா, ரெண்டு இட்லி எண்பது ரூபா. ஒரு காலத்துல அதுக்கு சட்னி வைப்பான், ஒரு தடவை தான் வைப்பான். ரெண்டாவது சட்னி சாம்பாரை கேட்டா அதுக்கு தனி காசு, அதுக்கும் தயாரா இருந்தான். அப்ப இதெல்லாம் கொழுப்பு தானே. அப்ப இதுக்கு அவன் என்ன பண்ண வேண்டியிருக்குது? கையூட்டு வாங்க வேண்டியிருக்கு, லஞ்சம் வாங்க வேண்டியிருக்கிறது, பணத்தை பல வழிகளில் சேர்க்க வேண்டியிருக்கிறது. மைண்ட் அங்கதான் போகும். அமைதியை விட்டு எங்க ஓடு, தூரம் ஓடிவிடும். ஒரு அமைதியான பீஸ்ஃபுல் லைஃப் கிடைக்காது. அன்னைக்கு என்ன பண்ணா வீட்டுலதான் சாப்பிடணும் மஸ்ட். இந்த வீட்டுல சாப்பிடும்போது அங்கேயே தெரிஞ்சிடும், பொண்டாட்டி வச்சு சமையல் பண்ணி வச்சிருக்கிறது நீங்க திங்கும் போதே தெரியுது, அவ மனநிலை தெரியும். நல்ல சந்தோஷமான மனநிலையில இருந்தா ஒரு கூட்டு கூட இந்த ரெண்டு மூணு கூட்டு அடிஷனலா வந்திருக்கும். உப்பு இதெல்லாம் சுள்ளுன்னு இருக்கும். உப்பு சரியில்லை, ஒரே ஒரு ஐட்டம் தான் வச்சிருக்கிறா, இதுக்குள்ள தின்னுட்டு எந்திங்க ஏன்னு சொல்லிட்டாலும்னா அங்க மனம் குழம்பி இருக்கு, சிக்கல் இருக்கு.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ வாழ்க்கையே ஃபேமிலி லைஃபையே நம்ம இன்னைக்கு வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியலையே ஹோட்டல்ல வெளியில சாப்பிடும் போது, இல்லையா? டெய்லி இட்லி தான் போட்டுக்கிட்டு இருந்தாலே தெரிஞ்சிடும், ஓ இவன் சரியான மூட்ல இல்ல. அவரை வாய் கொடுத்தான்னா சொல்லுவா, ஆமா இதோட வேற என்ன வேணுமா அவங்களுக்கு, போதும் போதும் இது. ஏன்னா அவ அம்மா வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லியிருப்பான். அவ என்ன சொல்லியிருப்பா, எங்க அம்மா வீட்டுக்கு போகணுன்னு இருப்பா. அதெல்லாம் ஒண்ணு போகண்டா, இங்க இரும்பா, இருக்கிற உன்னை வச்சு பாக்குறம்பா. இட்லியை தவிர ஒண்ணும் செய்ய மாட்டான், பொடியை வச்சு விட்டுருவா, சட்னி சாம்பார் கூட வைக்க மாட்டான். அப்ப அந்த குடும்ப நடவடிக்கை தெரியுதா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுல சாப்பிடுறதுங்கிறது வந்து ஹைலி ப்ரிஃபரபிள். உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நூத்துக்கு நூறு பெர்சன்ட் அக்செப்டபிள், ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் வீட்டு சாப்பாடு, சமையல் சாப்பாடு. ஏன்னா உங்களை விட ரெண்டு பேரும் உங்க அக்கறையில உள்ளவங்க. ஒண்ணு தாய், சமையல் தாய் பண்ணா, தாரம் பண்ணா, இந்த ரெண்டு பேரும் சமைக்கும் போதே அவங்களுக்கு ஓடும், இவருக்கு சுகர், இவருக்கு இது ஆகாது, இந்த காயை சேர்க்கக்கூடாது, இந்த கறியை வைக்கக்கூடாது. அத ரூட்ல மைண்ட்ல வச்சுக்கிட்டே தான் சமையல் நடக்கும். நர்ஸ் மாதிரி அம்மாவும் அப்படித்தான் பண்ணுவா. அப்பாவுக்கு ஆகாதுடா, நம்ம வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தா பாவம், அதனால நான் அந்த காயெல்லாம் வெட்டிட்டேன்பா. கொஞ்சம் பேசி பார்த்துட்டீங்கன்னா, மனைவிட்ட பாத்தீங்கன்னா அந்த ஐட்டங்கள் வந்தே இருக்காது. ஏமா இது வாங்கல, இல்ல உங்களுக்கு சரிப்படாதுங்க, இவருக்கு சரிப்படாதுன்னு அவ்வளவு சாப்பாடை குறைச்சிட்டு இருப்பா. இதுதான் லைஃப். அப்ப தனக்காக வாழக்கூடிய ஒரு தாரத்தை வீட்டுல வச்சுட்டு இவன் மைண்ட் மாற முடியுமா? உங்களை கெட்டி போடுற இடம் சாப்பாடு. ஒரு பொண்டாட்டி தன் கைக்குள்ள புருஷனை வச்சிருக்கான்னா முதலிடம் உணவு தான், மத்தெல்லாம் பின்னாடிதான். வாய்க்கு ருசியா போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவனை எங்கேயும் அவுத்து விட்டுடலாம், கரெக்டா வந்து நிற்பான் சாப்பாட்டு நேரத்துல. ஏன்னா மனுஷனுக்கு வாய்க்கு ருசி சாப்பாடு தான் முக்கியம் முதல்ல. அது வயிற்றுப்பாடு தான், உழைப்பையே வயிற்றுப்பாடு தானே சொல்றோம். வேலைக்கு போகலையாடா, வயிற்று பொழப்பு ஒன்றும் சரியில்லை, அப்படித்தான் வச்சிருக்கிறாங்க. நீங்க அதை கரெக்ட் பண்ணி பாருங்க லைஃப்ல. வீட்டு சாப்பாடுன்னா நீங்க கரெக்டா மனைவியோட நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருந்தீங்கன்னா செலவு காசு கொடுக்கணும், எல்லாம் நீ பாத்துக்கணும். அவ தலையில அடிச்சா அவ என்ன பண்ணுவா, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவா. நான் எல்லாத்தையும் சொல்ல, சில வீடுகள் அப்படி நடக்குது இல்லையா? அப்ப அதுக்குரிய முறைகள் எல்லாம் கரெக்டா பண்ணீங்கன்னா நல்ல சாப்பாடு. பழையதை கூட நீங்க சாப்பிட்டு போகலாம். It's very good. காலையில வெறும் பழைய சாதத்துல மோரை விட்டு கொஞ்சம் பொடி வெங்காயங்களை போட்டு இல்லையா தொட்டு சாப்பிட்டு பாருங்க. காலையில அது மிகப்பெரிய மருந்து. உடம்புல இருக்கக்கூடிய குடல் புழுக்கள், உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உஷ்ணங்கள், தோல்ல வரக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளங்கள் எல்லாத்தையுமே அது சரி பண்ணும். அடிக்கடி வயிற்று வலி வந்துகிட்டு இருந்தா அவங்க இதை எடுத்துக்கலாம்.
வெறும் உணவு தான். ஆனா லைஃப்லயே உங்களுக்கு தொண்ணூறு பர்சன்ட் நீங்க உங்களை சரி பண்ணலாம். அது எங்கன்னா கிச்சன் தான். கிச்சன் யார் கையில இருக்கணும்னா மனைவி மட்டும்தான் இருக்கும். நம்ம உள்ள நுழையக்கூடாது. புரியுதா? அப்போ அந்த லைஃப்ல நீங்க பாத்தீங்கன்னா சாதாரண வாழ்க்கைக்கு இந்த வாழ்க்கைங்கும் போது சாதாரண வாழ்க்கை என்பது ஆசைப்படி போகும். அப்ப ஆசைப்படி போகும்போது ஹோட்டல்ல அந்த டேபிள் புக் பண்ணிட்டு இங்க காத்துட்டு இருப்பான், அது முடியட்டுன்னு. அவங்க ஒன் ஹவர் உட்காந்துக்கிட்டு எரிஞ்சு போன முறை இவன் போய் உட்காருவான் இல்லையா? காசை கட்டி தனியா கட்டி எவ்வளவு காசு வரும் பில்லு, அதெல்லாம் ஒண்ணும் நமக்கு தேவையான விஷயம் இல்லை. ஆனா மத்தவங்க மத்தியில நாங்களும் அப்படி ஜாலியா போயிட்டு வந்தோம், ஹோட்டல் போயிட்டு வந்தோம், ஹோட்டல்ல சாப்பிட்டோம், என்ன கிடைக்கும்? இதெல்லாம் பவுசு, வெட்டி மரியாதைன்னு சொல்றோம். ஞான வாழ்க்கைக்கு ஆகவே ஆகும். இதெல்லாம் பேசவும் கூடாது. ஞான வாழ்க்கையில மௌனம் தான் ரொம்ப முக்கியம். உன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை உதிர்ந்தால் அது ஒரு மௌன சொல்லாக இருக்க வேண்டும், மந்திர சொல்லாக இருக்க வேண்டும். அப்போ அது எங்க இருக்குது, இது எங்க இருக்குது? மணிக்கணக்கா அளப்பான். எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு ஒரு பெரிய பேராசிரியர் இந்த சாப்பாடு விஷயம்னா மணிக்கணக்கா பேசுவார். லோ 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 லோன்னு சாப்பாட்டுக்கு அலைவார். ஒவ்வொரு கடையில இப்படி இருக்கும், டேஸ்ட் இருக்கும், அப்படி இருக்கும், டேஸ்ட் இருக்கும்னு சொல்லி வாழ்க்கையில இதுவே அவங்க தொலைச்சிட்டாங்க. எங்க ஞானம் வரும்? வாய் வைத்த கெட்டாதவன் வாழ்க்கை சந்திக்கு வந்துரும்பாங்க. வாய் வைத்த கட்டணும். அப்ப நாக்கு சுவைக்கு நம்ம என்ன கொடுக்க கூடாது? முக்கியத்துவம் கொடுக்க கூடாது. உணவை மருந்தாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஞானம் நமக்கு கற்பிக்கிற பாடம். உணவை மருந்தாக எடுக்க வேண்டும். ஆனா அங்க அப்படி அல்ல, வாழ்க்கையே விருந்தாக்க வேண்டும் என்போம். அதான் ஆசையா. எண்ணெய் சத்து எல்லாருக்கும் எப்பவும் ஒத்துக்காது, உப்பு ஒத்துக்காது, அதிக இனிப்பு ஒத்துக்காது. ஆனா அங்க வந்து விருந்துன்னு வருகிற பொழுது முன்னாடி நிக்கிறது எண்ணெய், இனிப்பு தான், அப்புறம் உப்பு தான். இந்த மூணுமே நோய்க்கு அறிகுறியானது. யோசிச்சு பாருங்க.